வாழ்க வளமுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பார்க்க போகிறோன்னா, SBO பிரைவேட் லிமிடெட்னு மிகப்பெரிய நிறுவனமாக மாறப்போகும் SBO பற்றி தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த ப இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் Lockdown நடைபெற்றது. ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை Lockdown இருந்தது. பத்து மாத காலங்கள் பல சோதனைகளை கடந்து சாதனை படைத்துள்ளது. தடைகளை கடந்து நம் மனதில் உள்ள கேள்விகளுக்கு விடைகளாக ஒவ்வொரு செயல்பாட்டுகளும் செய்து கொண்டிருக்கிறது நமது SBO. பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எல்லோருக்கும் முழு தொகையான சம்பள உயர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதை வாருங்கள் பார்ப்போம்.
Surprise!
Let's go.
Sales team பற்றி பார்ப்போம். அதில் micro task, digital content writer, digital influencer என்றாக மூன்று பிரிவுகள் உள்ளது. இதில் நான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் பிரிவை தேர்ந்தெடுத்துள்ளேன். அதில் இன்று என்னுடைய வீடியோவுக்கு ஒரு வீடியோவுக்கு எட்டுநூற்றி எழுபத்து ஐந்து ரூபாய் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுபோல் கண்டென்ட் ரைட்டருக்கும் தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. மைக்ரோ டாஸ்க் முடிப்பவர்களுக்கும் தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. இது இன்னும் ஆழ விருட்சம் போல் விரிந்து அதில் வந்து அமர்வர்களுக்கெல்லாம் நிழலாக இருந்து எல்லோருக்கும் நல்ல வாழ்வதனை வழங்க வேண்டும். மென்மேலும் வளர்ச்சி அடைந்து ஆன்லைனில் ஒரு புரட்சி ஏற்படுத்தும் மிகப்பெரிய நிறுவனமாக மாற எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள். நன்றி.